புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம், என்னுடைய பெயர் Doctor Sam, Chairman for Social Justice for International Anti Crime Association. இப்ப இந்த இடத்தில் சங்கர சுப்பிரமணியம், 72 வயது உடைய ஒரு சீனியர் சிட்டிசன், முதியவர், கடந்த 1.5 வருடங்களாக தன்னுடைய சொத்து ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 கோடி ரூபாய் சொத்து, ஒரு வீடு, 3 தளம் உள்ள ஒரு வீடு, திலகர் தெரு சாலிகிராமம் என்கிற இடத்தில் இருக்கிறது, வடபழனி. அது விருகம்பாக்கம் காவல் நிலையம் கண்ட்ரோல்ல வர ஏரியா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி இவரை நைட்டெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறது, உடம்பு ஃபுல்லா வரி வரியா வரி வரியா. இந்த நிலையில இதுதான் அவருடைய மகனும் கூட. கிளியரா இருக்கா? திரு அனந்த சுப்பிரமணியன், வயது பாத்தீங்கன்னா 30 வயசு, கல்யாணம் ஆகல, ஆனா நம்பர் 1 பூதாரி, குடிகாரரும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்காக தன்னுடைய தாய் மட்டும் இல்லாம தங்கையில இருந்து எல்லாரையுமே மிரட்டி வச்சு இவர் கையில எழுதி வாங்குற வரைக்கும் இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. இது ரிலேட்டடா யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா அந்த சப்போர்ட் பண்ற நபரையும் அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்தி, ஊர் ஃபுல்லா அவங்கள பத்தி அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி இது பண்றாங்க. இந்த நபருடைய வேலை அவருக்கு முக்கியமா அந்த சொத்து மட்டும்தான். 2.5 கோடி அவங்க அப்பா அந்த சம்பாரிச்சு வச்ச அந்த வீடை பிடுங்கிட்டு அவங்க அப்பாவை நடுத்தருல விடணும். இவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, இவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ரிட்டையர்ட், போய் commissioner office, DC office, home secretary, chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன், விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப? 2020 3இல் நடந்த இன்சிடென்ட்டுக்கு 2023 5ஆம் மாதம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளோ தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமாக வேலை பார்த்துருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். 2024 6ஆம் மாதம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நான் ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்துருக்கேன். இதுல இன்னொன்று என்னன்னா 294 4 506 1, இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன் ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை 5061 5061 வந்திருக்கு. ஆனா அந்த 5061ல இவங்க ஸ்டேஷன் பெயில்ல விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் 6 லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ் இல்ல, ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதில் வரும்.
ஓ, ஞானசேகரன் ஞானசேகரன்.
அந்த திரு காமராஜுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோடு சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு 6 லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில்ல விட்டுருக்காங்க. This is actually 5061னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime, அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது காவல்துறையுடைய முதல் தவறு. ரெண்டாவது, அதை செய்வதற்கு 6 லட்சம் ரூபா லஞ்சமும் வாங்கியிருக்கிறாங்க. அதை திரு சேகர், ஞானசேகரன் அலியாஸ் சேகர் என்கிற லோக்கல்ல இருக்கிற காமராஜ் பழைய அமைச்சர், பழைய எம்எல்ஏ, அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் ஸ்டேஷனுக்கு முக்கியமான மாமூல் வசூல் பண்ணி கொண்டிருக்கும் நபர், அவருடைய ரெக்கார்டிங்ஸ், அவர் பையனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே டீட்டெயிலோட we are ready to present. என்னன்னா, இவர் மேல இவங்க கம்பெனில அவங்க பையனுக்கு இப்படி வேற மாதிரி லிங்க்ல இருந்த ஒரு பொண்ணு, கீதான்ற ஒரு லேடி, அந்த லேடியை வச்சு இந்த மாதிரி நான் இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. இவரோட வயசு 72, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு 28. கம்ப்ளைண்ட் வந்து இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை விசாரிக்கும் பொழுது உண்மைகள் வெளிவந்தது என்னவென்றால், இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துடும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பொண்ணை மோசம் பண்ணியிருக்கிறது வெளியே வந்திருக்கு இந்த விஷயத்துல. அதற்கான ஆதாரங்கள், வீடியோ ப்ரூஃப் எல்லாமே ரெடியா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க நாங்க விசாரிக்கும் பொழுது எங்க கிட்ட உண்மையை